பாடி அவருக்கு புகழ் சாற்றுவோம். ஞானம் நிறை கன்னிகையே என்ற பாடலை அனைவரும் இணைந்து இப்போது நாம் பாடுவோம். ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே, மாண்புயர் ஏழு தூண்களுமாய், மாண்புயர் ஏழு தூண்களுமாய், பலிபீடமுமாய் அலங்கரித்தாயே, ஞானம் நிறை கன்னிகையே, பாவ நிழலே அணுகா, பாதுகாத்தான் உன்னையே பரமன், பாவ நிழலே அணுகா, தாயுகரம் நீர் தரித்திடவே, தாயுகரம் நீர் தரித்திடவே, தனதோரமலன் ஸ்தலமென கொண்டாய், ஞானம் நிறை கன்னிகையே, வாழ்வோர் அனைவரின் தாயே, வானுலகை அடையும் வழியே, வாழ்வோர் அனைவரின் தாயே, மக்கள் இஸ்ராயேல் தாரகையே, மக்கள் இஸ்ராயேல் தாரகையே, வானோர் துதிக்கும் இரவியே வாழி, ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதாவே வாழ்க, மரியே வாழ்க.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு தந்த மிகப்பெரிய கொடை இந்த ஆலயம். இந்த மக்களுடைய பெரும் கொடையினால் இந்த அருமையான ஆலயம் அமைந்திருக்கிறது. சில நேரங்களில் அது மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. 2 முறை ஆலயம் தீ வைக்கப்பட்டிருக்கிறது, சூறையாடப்பட்டிருக்கிறது. தீ விழுந்து இருக்கின்ற பொழுதே மரியாளினுடைய சுரூபம் அற்புதமாக எரியாமல் கடவுள் காத்தார். அதற்கு பின்னால் தான் நாம் பார்க்கின்றோம், இந்த சிறுவம் புதுமையினுடைய சிறுவமாக இருக்கின்றது. 1690இல் பதிவான ஒரு அருமையான புதுமை என்ன என்று சொன்னால், ஒரு சிறுமி கிணற்றிலே வீழ்ந்து விடுகிறார். அன்னை அவர்கள் நமக்கு பெரும் மகிழ்வை தந்து அந்த சிறுமியை காப்பாற்றியது நம் உள்ளமெல்லாம் மகிழ்வு. இறந்து விட்டாள் என்ற நிலையிலே எல்லோரும் கதறி அழுகிற போது பரலோக தாய் என்று அன்னை கத்த அந்த குழந்தை தூக்கி இறந்து விட்டாள் என்று இருந்த குழந்தை எழுந்து நடந்தது. அதனுடைய அடையாளம்தான் செபமாலை தோட்டத்தை அலங்கரிக்கிறது. ஆகவே இது ஒரு புதுமை சுரூபம். மக்கள் எல்லாம் போற்றி பாதுகாக்கின்ற பெரும் பெரும் அருமையான புதுமையினுடைய சுரூபம். பார்த்து ஜெபிக்கின்றவர்களுக்கு, அதை ஆராதனை செய்கின்றவர்களுக்கு, வேண்டுகிறவர்களுக்கு பரலோகத்திலிருந்து அன்னை மரியாள் பரிந்து பேசுகின்ற அவைகளெல்லாம் கொடுக்கப்படுகின்றன. ஆலயத்தில் உள்பகுதியிலே நின்று வேண்டுகிற போது பரலோக அன்பு நமக்கு பிறக்கும். இது ஒரு சங்கமுகம் கொண்ட அருமையான ஆலயம். ஒரு முத்துக்குள் இந்த சங்கில் ஒரு முத்து அன்னை மரியாள். சங்கு போன்று அமைப்பிலே இந்த அருமையான ஆலயம் இருக்கிற பொழுது உள்ளே முத்தாக, வாழ்வாக, நமக்கெல்லாம் ஒளியாக, தென்னக மக்களினுடைய மாண்பை கொண்டு வந்த அரசியாக அவர் இருக்கிறார் என்பதை நினைவுறுகிறோம். ஆகவே அன்னை மரியாளினுடைய அன்பு நிலைக்கு கடவுள் சொன்ன காரியங்களுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கடவுளுடைய பெருமகிழ்வை நினைக்கிறோம். ஆகவே நாம் அவரை இணைந்து போற்றுவோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சரியாக 6:45 மணிக்கு இந்த கொடியானது நிலைநிறுத்தப்படும். ஆகவே கொடிமரத்தை சுற்றி இருக்கிற அன்பர்கள் அருள் கூர்ந்து கொஞ்சம் தள்ளி நிற்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இந்த கொடிமரம் நிகழ்த்துகிற நிகழ்விலே யாருக்கும் பாதிப்பு ஏற்படாதபடி பொது இறை மக்கள் கொஞ்சம் தள்ளி நிற்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருகில் இருக்கிறவர்கள் தயவு செய்து கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. கொடிமரத்தை சுற்றி நிற்கிற அன்பர்கள் அருள் கூர்ந்து தயவு செய்து நீங்கள் கொடிமரத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அங்கே வேலை செய்கிற அன்பர்களுக்கு இடர்பாடு இல்லாதபடி நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே அன்னைக்கு புகழ் சாற்றுகிற விதமாக இந்த திருவிழா ஆரம்பிக்கின்ற நினைவை நாம் குறிப்பிடும் விதமாக இந்த கால்கோள் விழாவானது நிலைநிறுத்தப்படுகிறது. அன்பர்கள் தயவு செய்து நீங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, பரலோக தாயே வாழ்க, பரலோக தாயே வாழ்க, பரலோக தாயே வாழ்க, பரலோக தாயே வாழ்க, மரியே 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 வாழ்க. கரம் தட்டி அன்னைக்கு புகழ் சாற்றுவோம். இப்போது கொடிமரமானது நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அன்னையுடைய திருவிழா இப்போது நமது மத்தியிலே ஆடம்பரமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதுடைய அடையாளமாக மேலே பறந்து கொண்டிருக்கிற தூய ஆவியினுடைய அருள் பொழிவு இப்போது நிலைநிறுத்தப்படுகிறது. அன்பர்கள் அருள் கூர்ந்து பெரியவர்களுடைய ஆலோசனைக்கு நீங்கள் செவி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெரியவர்களுடைய ஆலோசனைக்கு நீங்கள் செவி கொடுங்கள். இளையோர்கள் தயவு செய்து மற்றவர்கள் அனைவரும் ஜெப நிலையிலே அன்னையை புகழ்ந்து நாம் பாடிக்கொண்டே இருப்போம். அன்னையுடைய புகழ் பாடுவோம். மரியாவினுடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. அன்பர்களை அருள் கூர்ந்து
இழுக்கப்பட வேண்டும். கொஞ்சம் விடுங்க. தென்பகுதி கொஞ்சம் லூஸ் பண்ணுங்க.
தென்பகுதியில
ரொம்ப டென்ஷன் ஆகிடும்.
இடது பக்கம்
கொஞ்சம் நீங்க கொஞ்சம் விடுங்க.
மற்றவர்கள் ஜெப நிலையில் இருங்கள். பெரியவர்களுடைய வழிகாட்டுதலுக்கு.
வடக்கு பகுதி.
மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க. எல்லாரும் சேர்ந்து
வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே,
வாழ்க,
வாழ்க, வாழ்க மரியே, வாழ்க.
தென்பகுதி கொஞ்சம் லூஸ் விடுங்க. கொஞ்சம் இங்க தள்ளி வா.
வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க.
எல்லோரும் சேர்ந்து கரங்களை உயர்த்தி.
வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே. மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நீசரேயாவார். வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே. மூவாதை தாயாசை முப்பாவமுற்றாய், ஆதி இல்லாதோனை மாதே நீ பெற்றாய். வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே. ஆவே, ஆவே,
தெற்கு தெரு பகுதியில் இருக்கிறோம். கொஞ்சம் லூஸ் விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆவே, ஆவே, ஆவே மரியா.
கொஞ்சம் லூஸ் விடுங்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. பரலோக தாயே வாழ்க, பார்போற்றும் பரலோக தாயே வாழ்க, பார்போற்றும் பரலோக தாயே வாழ்க, விண்ணரசியே வாழ்க, பரலோக பூலோக அரசியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
கரங்களை உயர்த்தி எல்லாம் வாழ் மாசில்லா
கண்ணீர் மாதாவே உன்னை நேசமில்லாதவர் நீ.